பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மயில வந்து மாமா எனக்கு உங்க மேல ஒரு சந்தேகம்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விஷயம்ப்பா சொல்லுன்றாங்க. இல்லை ராஜீவ் வந்து உங்க பேச்சை மீறி நீங்க எது சொன்னாலும் அதை பத்தி காதுல கூட போட்டுக்காம உங்க பேச்சை மீறி அவ வந்து போயிட்டான். இப்ப அவளுக்கு ஒரு பிரச்சனைனதும் முதல் ஆளா வந்து நீங்க நிக்கிறீங்க, இது எந்த வகையில நியாயம் மாமா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ ஏண்டி உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ வந்து உங்களுடைய அண்ணா பொண்ணுன்றதுக்குனால அவளை மன்னிச்சு நீங்க ஏத்துக்கிட்டீங்களா, அதுவே நாங்க அந்த தப்பை பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க அத்தைன்னு சொல்லி கேட்டதும் சரவணன் வந்து கோவப்படுறாங்க. இங்க பாரு, யாருக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றத அவங்க பார்த்துப்பாங்க. ஏன் உன்னுடைய எல்லா உண்மையும் சொன்னா அவங்க மன்னிக்கிறாங்களா இல்லையான்றதை செக் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு சரவணன் சொன்னதும் உடனே அமைதியாயிடுறாங்க மயில. இதையும் சுகன்யா வந்து நோட் பண்றாங்க. என்னாச்சு இவ்வளோ நேரம் நல்லா பேசிட்டு இருந்தா அவ புருஷன் ஒரு வார்த்தை சொன்னதும் அப்படி அமைதியாயிட்டாலே, ஒருவேளை நமக்கே தெரியாம ஏதாவது ரகசியம் இருக்குமோ, இதை வச்சு இந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு குட்டியை குழப்ப முடியுமான்னு சொல்லி சுகன்யா வந்து யோசிக்கிறாங்க. என்ன மயிலு நீ பாட்டுக்கு வீரப்பா பேசின, பரவாயில்லையே இவ வீரப்பா நமக்காக பேசுறாளே, நியாயத்து பக்கம் பேசுறாளேன்னு பார்த்தா அப்படியே அமைதியாயிட்டேன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல எதுவும் பேச முடியாதுன்னு மயில் அங்கிருந்து போனதும் சுகன்யா கரெக்டா கெஸ் பண்ணிடுறாங்க. மயிலு பெரிய விஷயத்தை தான் மறைக்கிறா, என்னன்றதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க சுகன்யா. சுகன்யா உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.